seetharaman serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாங்கிற ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். சீதா வெளியிலேயே நின்றுட்டுருக்காங்க. அந்த டைமில் ராம் வந்து வெளியே வராங்க. ஏன் எதுக்காக இங்கே நின்றுட்டுருக்க, பேசாமல் ஊருக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், ஏன் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கான்னு சொல்லி சீதா கேட்குறாங்க. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பி போ அப்படிங்கிறாங்க ராம். இல்லை எனக்கு ஒரே ஒரு நாள் இன்னைக்கு தங்க இங்கே இடம் கொடுங்க, நான் காலையில் கிளம்பி போயிடுறேன், சத்தியமாக காலையில் கிளம்பி போயிடுறேங்கிறாங்க சீதா. ராம் எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாங்க. அந்த டைமில் மகாவும் அர்ச்சனாவும் வெளியே நின்று கேட்குறாங்க, என்னாச்சு ராம், என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சித்தி இன்னைக்கு ஒரு நாள் நைட் இங்கே தங்கிக்கிறேன்னு சொல்கிறா, காலையில் கிளம்பி போயிடுறேன்னு சொல்கிறா அப்படிங்கிறாங்க ராம். நிஜமாக கிளம்பி போயிடுவாளா ராம் அப்படின்னு கேட்க, சத்தியமாக கிளம்பி போயிடுவேன்னு சொல்கிறா சித்தி அப்படிங்கிறாங்க ராம். எல்லாம் சரி ராம், ஆனால் உன்னை ஏமாத்தினா என்னால் தாங்க முடியாது அப்படிங்கிறாங்க மகா. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க, ஒரு நாள் சீதா இங்கே தங்கி இருந்து என்ன பண்ண போகிறாங்க, ராம் மைண்டை எப்படி சேஞ்ச் பண்ண போகிறாங்க பார்க்கலாங்க.